மாவட்ட பதிவு அலுவலகம் மற்றும் சார் பதிவாளர் அலுவலகம் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா. thiruvarur மாவட்ட ஆட்சியர் மோகனசந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் ஆகியோர் பங்கேற்பு. வணிக வரி மற்றும் பதிவுத்துறையின் சார்பில் thiruvarur மாவட்ட பதிவு அலுவலகம் மற்றும் சார்பதிவாளர் அலுவலக புதிய கட்டடம் கட்டுவதற்கும், நகர் ஊரமைப்பு துறையின் சார்பில் புதிய thiruvarur மாவட்ட நகர் ஊரமைப்பு அலுவலகம் கட்டடம் கட்டுவதற்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், thiruvarur சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே கலைவாணன் அடிக்கல் நாட்டினார்கள். தொடர்ந்து வணிக வரி மற்றும் பதிவுத்துறையின் சார்பில் அறுநூற்று அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் thiruvarur மாவட்ட பதிவு அலுவலகம் மற்றும் சார்பதிவாளர் அலுவலக புதிய கட்டடம் கட்டுவதற்கும், நகர் ஊரமைப்பு துறையின் சார்பில் இருநூற்று முப்பத்தொன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய thiruvarur மாவட்ட நகர் ஊரமைப்பு அலுவலகம் கட்டடம் கட்டுவதற்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் அவர்களும், நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்களும், thiruvarur சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே கலைவாணன் அவர்களும் அடிக்கல் நாட்டினார்கள். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் கலைவாணி, உதவி இயக்குனர் உமாராணி, மேற்பார்வை கண்காணிப்பு பொறியாளர் பிரான், மாவட்ட பதிவு அலுவலர் செந்தில்குமார், சார்பதிவாளர் ஐயப்பன், உதவி செயற்பொறியாளர்கள் சிங்காரம், ராஜமோகன், உதவி பொறியாளர்கள் பவித்ரா, வெங்கடேசன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.